போதும் ஆண்டவரே, என்னை விட்டுருங்க, என்னை எடுத்துக்கங்க, என்னுடைய முற்பிதாக்களை விட நான் ஒன்றும் பெரியவன் இல்லை, நல்லவன் இல்லை, எனக்கு வாழவே பிடிக்கலை அப்படின்னு சொன்ன அந்த எலியாவை விட நம்ம ஒன்றும் பெரிய ஆள்கள் பலசாலிகள்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை என்னுடைய பார்வையில். அப்படிப்பட்ட ஒரு தேவனுடைய ஊழியக்காரருக்கு அப்படி புலம்பும்படியான ஒரு சூழ்நிலை வந்திருக்கின்ற பொழுது நம்மளுக்கும் கூட சில நேரங்களில் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. எப்படியாவது கம்பீரமாக இருக்கணும், இந்த விசுவாசத்தில் நம்ம தளராமல் இருக்கணும், சோர்ந்து போகாமல் ஓடணும் அப்படின்னு பல நேரங்களில் நினைக்கிறேன். ஆனால் எல்லாத்தையும் உடைச்சு தவிடுபடி ஆக்குற மாதிரியான சம்பவங்கள் சில நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அரங்கேறிக்கிட்டு தான் இருக்குது. நம்மளும் சில நேரங்களில் வந்து எப்படி ஜெபிக்கணும், என்ன பேசணும்னு தெரியாமல் சில நேரங்களில் தேவனுடைய சமூகத்தில் போய் புலம்புறோம். ஐயோ என்னை விட்டுருங்க ஆண்டவரே, நான்லாம் இதுக்கெல்லாம் தகுதியே இல்லை அப்பா, நான்லாம் உண்மையில பலவானே இல்லைப்பா, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை சந்திக்கிற அளவுக்கு நான்லாம் பெரிய ஆள் இல்லைன்னு கூட வந்து நம்ம வந்து புலம்பிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் வந்து பாருங்க, அந்த எலியாவை வந்து தேவன் வந்து விட்டுட்டாரா? விடலை. நீ பாட்டுக்கு புலம்பிக்கிட்டே கிடப்பா அப்படின்ட்டு அவருக்கு சாப்பாடை கொடுக்குறாரு. எந்திரிச்சு சாப்பிடுன்னு சொல்லி சாப்பிட வைக்கிறாரு. சாப்பிட்டு நீ புலம்புன புலம்பலை வந்து கேட்கறதுக்கு நான் வரல, உனக்குன்னு நான் வச்சிருக்கிற ஊழியம் திட்டங்கள் நிறையா இருக்கு, நீ எந்திரிச்சு நடன்னு சொல்லி திரும்ப அனுப்புறாரு. தேவன் கொடுத்த அந்த ஒரு சாப்பாடு, அதை சாப்பிட்டு வந்து அவர் நாற்பது நாட்கள் வந்து அவர் இரவும் பகலும் நடந்து அவர் வந்து போறாரு, அந்த ஊழியங்களை வந்து நிறைவேற்றுகிறாரு. பாருங்க பிரியமானவர்களே, ஆண்டவர் வந்து நம்ம புலம்புகிற எல்லாத்தையும் வந்து கேட்பாரு. ஆனா வந்து அதை பூராமே ஜபம், அந்த ஜபத்தை பூரா கேட்டாரு, அது எல்லாத்துக்குமே பதில் கொடுத்துட்டாருன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. எந்த ஜபத்துக்கு பதிலை கொடுக்கணுமோ அதுக்கு கொடுப்பாரு. நம்ம வீணா உழப்புகிறது அளப்புகிறதுக்கெல்லாம் வந்து அவர் வந்து அதெல்லாம் வந்து நிறைவேற்றுன்னு நினைக்க மாட்டார். சரி, அறியாத புள்ள தெரியாம பேசிக்கிட்டு இருக்கேன் விட்டுருவோன்னு விட்டுருவாரு. நம்முடைய வாழ்க்கையில கூட வந்து நம்முடைய கம்பீரத்தை உடைக்கும்படியாக, அந்த விசுவாச பாதையில வந்து ஒரு சின்ன தளர்வு ஏற்படும்படியாக நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படிப்பட்ட நேரங்களில் வந்து நம்மளை வந்து புலம்பிக்கிட்டு அழுதுகிட்டு அப்படியே கண்ணீர் வடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் பாருங்க, அந்த எலியா கூட பேசின அதே ஆண்டவர் வந்து நம்ம கூடயும் பேச வல்லவராக இருக்கிறாரு. அந்த சோர்ந்து போன எலியா திரும்பவும் எழுந்து போய் எப்படி அந்த ஊழிய பாதையில வந்து வெற்றியை கண்டாரோ, அதே மாதிரி இப்போ ஒருவேளை நம்ம வந்து சோர்ந்து கிடக்கிறோம் அப்படின்னா கர்த்தர் அவருடைய வந்து அவருடைய வார்த்தையை வந்து நம்மளுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கார். அவருடைய ஒரு வார்த்தை போதுங்க இந்த சோர்வெல்லாம் மாத்துகிறதற்கு, இந்த பலவீனத்தெல்லாம் மாத்துகிறதற்கு. நாம திரும்பவும் வெற்றியா எழுந்து நடந்து விசுவாச பாதையில அந்த ஓட்டத்துல ஓடி நிச்சயமா வந்து ஜெயத்தை வந்து பார்க்க முடியும்.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் தயவு செஞ்சு கலங்காதீங்க. கலங்காதீங்கன்னு சொல்லுகிற நானே சில நேரங்களில் பல நேரங்களில் வந்து கலங்கிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் வந்து விடுகிற மாதிரி இல்லை. திரும்ப திரும்ப தட்டி எழுப்பி நீ பாட்டுக்கு புலம்பிகிட்டே கர்றா, ஆனாலும் விசுவாச ஓட்டத்தில் ஓடிக்கிட்டே இருறான்னு சொல்லி ஓட வச்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு. இந்த மாதிரியான கர்த்தருடைய வார்த்தைகளை ஆண்டவர் வந்து என்னை தியானிக்க வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. உங்களையும் கர்த்தர் இப்படியே விட மாட்டார். தயவு செஞ்சு எந்த ஒரு சூழ்நிலையையும் நீங்கள் வந்து சந்திச்சிங்கன்னா அதில் ஏதாவது உங்களுக்கு வந்து ரொம்ப காயமாக இருக்குது, ஃபீலாக இருக்குது, அதை எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குன்னா கலங்காதீங்க. கர்த்தர் அவருடைய வார்த்தையை அனுப்பி உங்களை பலப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.